தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step Stone.
Fine time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஜோதிட செம்மல் திரு சூரத் பாலன் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஜோதிடம் குறித்து நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட விளக்கம் கேட்க போறோம். முதல் கேள்வி என்னோடது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பரிகாரங்கள் நிறைய விஷயத்துக்கு வந்து பண்ண சொல்லி கேட்பாங்க. அதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா, நிறைய பேர் இப்போ செட்டில் ஆயிருக்கேன், இல்ல ஓரளவுக்கு செட்டில் ஆயிருக்கேன், வீடுலாம் கஷ்டப்பட்டு கட்டிட்டேன், ஆனா திருமணம் இன்னும் அமையல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. பெண்களும் முன்னாடி குறைவா இருந்தாங்க, இப்ப பெண்களுமே வந்து திருமணம் அமையல அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதுக்கான பரிகாரம் ஏதாச்சும் சொல்ல முடியுமா சார்?
அதாவது ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுனாக்கா, ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும், திருமணம் ஆகணும் அப்படின்னா ஏழாம் இடத்து அதிபதி, ஏழாம் வீட்டில் அமர்ந்த கிரகம், ஏழாம் வீட்டை பார்த்த கிரகம், குரு, இந்த எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் கல்யாணம் நடக்கும்.
ம். ஓகே. ம். ஓ.
இப்போ எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, ஆக்சுவலி ஜோதிடம் தெரியாதவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, குருபலம் வந்துடுச்சு குருபலம் வந்துடுச்சுன்னு சொல்லுவாங்க, குரு பார்த்துட்டாருன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா.
ஸோ அதெல்லாம் விஷயம் கிடையாது. குரு பார்த்தாலும் அங்கே ஏழாம் இடத்து அதிபதியோட திசை வரணும், ஏழாம் இடத்து அதிபதி பார்த்த கிரகத்தோட திசை வரணும், ஏழாம் இடத்தோட சம்மந்தப்பட்ட கிரகத்தோட திசை வரணும்.
ஓகே.
இப்போ ஒரு சம்பவம் நடக்குது, இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுகிறாங்கன்னா அதுக்கே 2-3 கிரகத்தோட இது வேணும்.
ஓகே.
ஸோ எல்லாத்துக்குமே ஒரு கிரகத்தால் மட்டும் இங்கே நடக்காது, எல்லா கிரகமும் ஒன்று சேர்ந்து தான் ஒரு சம்பவத்தை நடத்தும்.
ம்.
அதுபடி பார்க்கும்போது திருமணங்கிறத பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் ஒவ்வொருத்தருக்கும் லக்னம் மாறும்.
ஓ.
அதனால தான் பொதுவாக சொல்கிறேன், ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஏழாம் இடத்தை அதிபதி மாறுவார்.
ம். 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 ஆமா.
மேஷ லக்னம்னா ஏழாம் இடம் வந்து துலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி லக்னப்படி ஏழாம் இடம் மாறும். இந்த ஏழாம் இடத்தை அதிபதி, ஏழாம் இடத்தை பார்த்த கிரகம், ஏழாம் இடத்து சம்மந்தப்பட்ட கிரகம், ஏழாம் இடத்துல அமர்ந்த கிரகம், இத்தனை கிரகம் ஒன்று சேர்ந்தா ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஓகே. ம்.
என்ன சார் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருமணம் அப்படின்னாலே குரு 5, 7, 9, 11ஆம் இடத்துல கோச்சாரத்தில் வரும்போது கல்யாணம் நடக்கும்.
ஓகே.
இது வந்து கோச்சாரம், இது வந்து உங்களோட சொந்த ஜாதகம்.
ம். ம். ஓகே.
உங்கள் சொந்த ஜாதகம் வந்து பவர் சப்ளை இபி, ஓகேவா?
ம். ம். ம்.
இந்த கோச்சாரம் இருக்குல்ல, இது வந்து என்னன்னா மெயின் பாக்ஸில் இந்த ஆன் பண்ணி விடுறோம்ல அந்த மாதிரி.
ஆமா. ஆமா. ஓ! ஓகே.
என்னன்னா இபி சரியாக தான் இருக்குது, மெயின் பாக்ஸ் ஆன் பண்ணி விட மாட்டேங்கிறாங்க.
ம்.
சொல்லுவாங்க, சுவிட்சு போட்டால் லைட் எரிய மாட்டேங்குதுங்க அப்படின்னா எப்படி எரியும்?
ஓகே. <laughs> ஓகே.
எரியாது. நானே சொல்லுவேன், எப்படி எரியும்? எரியாது. நீ என்னதான் தலைகள்ல தண்ணி குடித்தாலும் அங்கே என்ன இருக்கோ அதான் நடக்கும்.
ம்.
ஸோ அதனால தான் சொல்லுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பையனுக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் ஆகிடும் சொன்னால் ஆகிடும்.
ஓகே. ம். ம். ம்.
சொல்லுவாங்க, எப்படி சார் அடுத்த வருஷம் மட்டும் ஆகிடுது சொல்லுவாங்க. நான் நிறைய பேருக்கு இப்போ கல்யாணம் நடந்தது, 2025 கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருக்கோம், அவ்வளோ பேருக்கு கல்யாணம் நடந்துருச்சு.
ம். ஓகே.
எல்லாருமே வந்து கேட்குறது என்னென்னா, 2024 அவ்வளோ கஷ்டப்பட்டோமே, அவ்வளோ ட்ரை பண்ணோமே, நாங்கள் பார்க்காத பொண்ணு கிடையாது, பார்க்காத பையன் கிடையாது, ஒரு 200 ஜாதகம் பார்த்துட்டோம், 100 ஜாதகம் பார்த்துட்டோம் சொல்லுவாங்க.
ம்.
எத்தனை ஜாதகம் பார்த்தாலும் அந்த நேரங்கிறது வரலை.
ம். ம்.
அதாவது time is gold, time is கோல்டுன்னு சொல்கிறாங்கன்னா ஒரு காரணத்தோட தான் சொல்கிறாங்க.
ஓகே.
டைம் யார் ஒருத்தர் நேரத்தை மதிக்கிறாரோ, யார் ஒருத்தர் அந்த டைமுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரோ அவர் வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டே இருப்பார். நல்லா நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், சொல்கிற டைமுக்கு பஞ்சுவாலிட்டியாக யார் வராங்களோ அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ஓகே. ஓ.
இப்போ இந்த நேரத்துக்கு இதை நான் செய்கிறேன்னு சொன்னால் அந்த கமிட்மெண்ட்டை மதிக்கணும்.
ம். ம்.
அதை தான் திருமணத்துலேயும் சொல்கிறாங்க. திருமணம் வந்து இந்த நேரத்தில் நடக்கணும்னா அந்த நேரத்தில் நடக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த குருபலமும் அந்த ஏழாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்தில் சம்மந்தப்பட்ட கிரகத்தோட தசாபுத்தியும் நடக்கும்போது தசாபுத்தியும் கோச்சரமும் எப்போ ஒன்று சேருதோ அப்போ தான் கல்யாணம் நடக்கும்.
ம்.
சரி சார், இது எல்லாமே ஓகே, இப்போ எனக்கு கல்யாணம் நடக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்கன்னா வேறு வழியே இல்லை, குரு பகவான் தான் ஒரே வழி.
ம். ம்.
ஸோ குருவை போய் சரணாகதி அடைஞ்சிருங்க.
ஓகே.
வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு தானமாக கொடுங்க.
ம்.
அதே மாதிரி கொண்டக்கடலை இது சுண்டலாக செஞ்சு மற்றவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுங்க. நான் ஏன் வந்து அபிஷேகம் பண்ணுங்க அலங்காரம் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படின்னாக்க, என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து மனிதர்கிட்ட தான் இருக்கார்.
ஓகே. மனிதரோடத்துல இருக்கார்.
இதை தான் திருமூலர் வந்து ஒரு 3000 வருஷம் முன்னாடி சொல்லிட்டார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், கள்ள புலனைந்தும் காண்டாமணி விளக்கை சித்தம் தெளிந்தாருக்கு சிவ சிவலிங்கம், வள்ளல் பிரானாருக்கு வாயு கோபுர வாசல்.
ம். ஓகே.
ஸோ இந்த பாட்டோட அர்த்தம் என்னன்னா, நீ வந்து கடவுளை வந்து கோயிலில் தேடிட்டு இருக்க, கடவுள் எங்கே இருக்காரு?
ம்.
பசியோடு இருக்கிற ஒருத்தனோட முகத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருப்பார்.
ஓகே.
அங்கே நீ உணவு கொடுத்தீங்கன்னா உனக்கு வந்து சேரும்.
ம். ம்.
ஸோ யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு அன்னதானம் பண்ணுங்க.
ஓகே. ம்.
அன்னதானம் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க. எப்போவுமே யாராவது பசின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லாமல் கொடுங்க.
ஓகே.
அதே மாதிரி அதை ரெகுலராக பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கை மாறும்.
ம். ம்.
அவசியம் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் வழிபாடு பண்ணிவிட்டு கொண்டக்கடலை நிவேத்தியம் பண்ணி மற்றவங்களுக்கு கொடுங்க. மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை தானமாக கொடுங்க.
ஓகே.
அவசியம் வியாழக்கிழமையில அன்னதானம் பண்ணுங்க.
ம்.
திருமண யோகம் உங்களை தேடி வரும்.
Okay, okay sir. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்கேன், இல்லைன்னா வந்து முதல் திருமணம் முடிஞ்சு ரெண்டாவது திருமணத்துக்கு கூட பார்ப்பாங்களே. முதல் திருமணம் வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து சரியில்லாம போயிருக்கும்.
சார். ம்.
ரெண்டாவது திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கணும் போது இதுக்கிடையில ஏதாச்சும் பரிகாரம் இல்லைன்னா ஏதாச்சும் சாமி கும்பிடுறது, ஏதாச்சும் கோவில்களுக்குன்னு போயிட்டு வருது, அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குதா? அது பண்ணா அடுத்த திருமணம் வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி.
இதில் வந்து திருமணத்தை பொறுத்த வரைக்கும் முதல் திருமணம் ரெண்டாவது திருமணம்னு சொல்கிறீங்க இல்லையா, அது ஒரு பாயிண்ட் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
ஆமா.
ஆனால் இங்கே என்னென்னா, இரண்டாவது திருமணத்துக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம். ஓகே.
இரண்டாவது திருமணங்கிறது ஆல்ரெடி ஒரு திருமணம் நடந்து முடிஞ்சிடுச்சு, அதுலேருந்து மீண்டு வரணும், அதை மறக்கணும் அப்படின்ட்டு தான் நீங்கள் ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க.
ஆ. ஆமா. ம். ம். ஓகே.
ஸோ அதுக்கு நீங்கள் ஜாதகத்தை வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ம். ம். ம்.
உங்களுக்கு ஏற்ற ஒரு துணை கிடச்சிட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட மட்டும் உத்தரவு கேட்டுட்டு நீங்கள் விட திருமணத்தை பண்ணலாம்.
ஓகே. ஆ. ஓ!
நீங்கள் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிறது இது பெஸ்ட் மேரேஜ் கிடையாது.
ஓகே. ம். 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 ம்.
ஸோ செகண்ட் மேரேஜ் பண்ணுற எல்லோரும் எனக்கு வருமானம் தான், வந்து பார்த்தா எனக்கு வருமானம் தான், ஆனால் எனக்கு அப்படி மட்டும் தேவை கிடையாது, எல்லோரும் நல்லா இருக்கணும்.
ஓகே. ம்.
ஸோ செகண்ட் மேரேஜ் பண்ணுறவங்க ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் பார்க்கணுன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சொசைட்டியை பார்த்துக்கலாம், யார்கிட்ட வேணாலும் பார்த்துக்கலாம். ஆனால் இதுக்காக நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறையா வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட போய் உத்தரவு கேளுங்க.
ம் ம்.
செய்யலான்னு உத்தரவு வந்துச்சுன்னா பண்ணுங்க.
ஓகே. இல்ல இது ம்.
ஸோ குலதெய்வத்துக்கு நீங்கள் உத்தரவு கேட்கும்போது அவசியம் நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணணும்.
ம். ஓகே.
அபிஷேகம் பண்ணி பொங்கல் வச்சு, அதுவும் சக்கரை பொங்கல் தான் வைக்கணும்.
ம்.
சக்கரை பொங்கல் வச்சு ஒரு 5 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தைய விட்டு ஒரு விபூதியும் குங்குமம் அடித்து போடணும்.
ம்.
குங்குமம் வந்தால் செய்யலாம், விபூதி வந்தால் செய்யக்கூடாது.
ஓகே. ஓ.
அது ஒன்லி ஒன் டைம் தான் பண்ணணும்.
ம் ம் ம்.
அதாவது ஒரு ஜோடிக்கு ஒரு டைம் தான்.
ஒரு டைம் தான் பண்ணணும்.
நீங்கள் செஞ்சு என்ன வருதோ அதான் இறுதி முடிவு.
அதுதான். ஓ.
அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றக்கூடாது. ஒரு வேளை விபூதி வந்துடுச்சுன்னா வேறு வழியே இல்லை, நம்ம செய்யக்கூடாது.
ம் ம். ஓ! ஓகே ஓகே சார்.
இதெல்லாம் நிறைய நம்ம முன்னோர்கள் நிறைய ஃபாலோ பண்ணாங்க.
ம். ம்.
என்னன்னா இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. பழசை மறந்ததால தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு.
ஓகே.
பழமையில தான் எல்லா ரகசியமும் அடங்கியிருக்கு. இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் 5 மணிக்கு எந்திரிக்க சொன்னாங்க.
ம் ம்.
ஏன் சொன்னாங்க?
ஆமா.
ஓசோன் மண்டலம் அப்போ தான் வருது, ஓசோனோட காற்று அப்போ தான் கிடைக்கிது.
ம்.
இது அறிவியல் ஒத்துக்குது.
ம் ம். ஓகே.
இன்னைக்கு அறிவியல் ஒத்துக்குது.
ம் ம்.
இன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க, 5 மணிக்கு எந்திரி, அப்போ தான் உனக்கு ஓசோன் கிடைக்கும், அப்போ தான் ஆயில் அதிகரிக்கும், உனக்கு ஆக்டிவாக இருப்ப.
ம். ஓகே.
இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நான் நைட் டியூட்டி பார்க்குறேன், பகலை தூங்கணுங்கிறாங்க.
தூங்கணுன்ற மாரி இருக்கும்.
ஸோ அதை நான் தப்பு சொல்லலை.
ம்.
ஏதாச்சும் ஒரு நாளாவது ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கலாம், அந்த ஃப்ரெஷ்ஷான காற்றை அனுபவிக்கலாம், ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலாம்.
ம் ம்.
எல்லாமே நம்ம நல்லதுக்காக சொல்லப்பட்டது. எதுவுமே நம்ம வீணாக போகணும்னு யாருமே சொல்லலை.
ஓகே. <laughs> கண்டிப்பா.
ஒரு நம்மளோட நல்லதுக்காக, நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்காக சொல்லப்பட்டதுதான். இப்போ ஆன்மீகத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓப்பனாகவே சொல்கிறேன், ஆன்மீகத்தை வியாபாரமாக மாற்றிட்டாங்க.
ம்.
அதனால தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. இப்போ சாமி பார்க்கணுமா, ஸ்பெஷல் தரிசனம் 200 ரூபாய், இன்னும் ஸ்பெஷல் தரிசனம் 500 ரூபா, இன்னும் ஸ்பெஷல் தரிசனம் 1000 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகே. ரூ. 1000 அது போல.
ஸோ அதுக்கு மேலே இருக்குது, அது லட்சக்கணக்கில் போகுது, சரிங்களா?
ம்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து காசு கேட்கல.
ம் ம்.
அங்கே இருக்கிற அதிகாரிகள், அங்கே இருக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலை, இதுதான் அங்கே இருக்கிற நிர்வாகம் தான் அந்த காசுக்கு ஆசைப்படுதே தவிர கடவுளுக்கு பண தேவை கிடையாது. அங்கே இருக்கிற மனிதர்களுக்கு தான் பண தேவை இருக்குது.
ஆமா. <laughs>
ஸோ கடவுள் வந்து இவ்வளோ பணம் கொடுத்து வந்துட்டான், இவனுக்கு ஆசீர்வாதம் அதிகமாக பண்ணணும், பணம் எல்லாம் வந்திருக்கான் இவனுக்கு கம்மியாக பண்ணணும்னு கடவுள் பண்ணுறது கிடையாது.
ம் ம் ம். அப்படி எதுவும் பார்த்ததில்ல.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பண்ணுவார். அதே மாதிரி நீங்கள் ஏழையாக இருந்தாலும் அதே ஆசீர்வாதம் கிடைக்கும். என்னன்னா இங்கே வந்து ஒரு ரகசியம் இருக்குது மேடம்.
ம்.
நீங்கள் பணம் இருக்குது பணம் இல்லைன்னு மட்டும் பார்க்காதீங்க. பணம் இருந்தாலும் அவன் ஏழை, பணம் இல்லாட்டியும் அவன் பணக்காரன்.
ஓகே. ம்.
எப்படின்னா பணம் இருக்கிறவன் அடுத்தவன் பசிக்கு கொடுக்கலன்னா அவன் ஏழை, பணம் இல்லாதவன் தாங்கிட்டே இருக்கிற உணவு கூட பங்கு பிரித்து அடுத்தவனுக்கு கொடுக்குறான் பாருங்க, அவன் தான் உண்மையான பணக்காரன்.
பங்கு பிரிச்சு மத்தவங்களுக்கு குடுக்கணும். கண்டிப்பா.
ஸோ அதை தான் கடவுள் ஆசைப்படுறாரு, அதை தான் விரும்புகிறாரு. ஸோ பணத்தை மட்டும் வச்சு எதையும் முடிவு பண்ண வேண்டாம். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ கோயிலுக்கு போனால் பணத்தை வச்சு யாரையும் முடிவு பண்ணாதீங்க.
ம்.
அன்புக்கு மட்டும்தான் கடவுள் ஆசைப்பட்டுட்டு இருக்காரு.
ஓகே ஓகே சார். இப்ப திருமணம் பலன்கள்ல என்ன பரிகாரம் செய்யலாமா அப்படின்றத பார்த்தோம். இதே மாதிரி நிறைய பேர் வந்து இப்ப பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. அது ஆன்லைன் பிசினஸா இருக்கட்டும், வீட்ல இருந்தே பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் நிறைய பேர் அந்த பிஸ்னஸை நோக்கி இப்போ போயிட்டு இருக்காங்க.
எஸ்.
வேலைலாம் வேண்டாம் அப்படின்னு. எந்தெந்த ராசிக்காரங்களாம் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணா நல்லா போகும், சில பேருக்குலாம் பிஸ்னஸே செட் ஆகாது, 2-3லாம் மாறி மாறி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஆனா அவங்களுக்கு எதுவுமே செட் ஆகாது. யார் யாருக்கெல்லாம் அப்படி செட் ஆகும் செட் ஆகாது, இல்ல என்ன மாதிரியான பலன்கள் அவங்க பண்ணலாம்?
அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் 2 டைப் இருக்குது. ஒன்று வந்து வேலைக்கு போகிறது, இன்னொன்று வந்து சொந்தமாக தொழில் பண்ணுறது.
சொல்றது. ஆமா.
இதில் என்னன்னா, தொழில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு முதல்ல போட்டு அதை வேஸ்ட் பண்ணி அப்புறம் இன்னொரு வாட்டி முதல்ல போட்டு இன்னொரு வாட்டி முதல்ல போட்டு இந்த மாதிரி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன்.
ம். ஓகே.
ஒரே நபர் 5 வாட்டி தொழில் பண்ணார், 5மே நஷ்டமாயிட்டு.
ம் ம்.
5 வாட்டி நஷ்டமானதுக்கு பிறகு தான் என்கிட்ட வர்றாரு.
அப்படியும் நிறைய பேர் இருக்காங்க. ஓ.
சார் இந்த மாதிரி 5 தடவை முயற்சி பண்ணோம், 5மே வேஸ்ட்டாக போயிட்டு என்ன காரணம்னு பார்த்து சொல்லுங்கன்னா நான் கேட்டேன், முதல் தடவை நஷ்டமாச்சு இல்லை அப்பயே வந்திருக்கலாம் சார், ரெண்டாவது தடவை நஷ்டமாச்சு இல்லை அப்பயாவது வந்திருக்கலாம், இப்படி 5வது தடவை வந்திருக்கியப்பா அப்படின்னா, இல்லை சார் 6வது தடவை நஷ்டமாயிடக்கூடாது அப்படின்னு தான் உங்ககிட்ட வந்தேன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே வந்து வருத்தம் தான்.
ம் ம் ம். ஓகே. ம் ம். <laughs> ஓகே. ம்
ஆனால் என்ன ரகசியம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு 10ஆம் இடத்தை அதிபதி, 10ஆம் இடத்துல அமர்ந்த கிரகம், 10ஆம் இடத்தை பார்த்த கிரகம் ப்ளஸ் சனி, இந்த எல்லா கிரகமும் நல்லா இருந்தால் தான் தொழில் பண்ண முடியும்.
ம். ஓகே. ம் ம்
அப்படி இல்லை, அதற்கு ஆப்போசிட்டாக 6ஆம் இடத்தை அதிபதி, 6ஆம் இடத்தில் அமர்ந்த கிரகம், 6ஆம் இடத்தை பார்த்த கிரகம், இதெல்லாம் பலமாக இருக்குது அப்படிங்கிற சனி, இதெல்லாம் பலமாக இருக்குது அப்படிங்கும்போது அவர் வேலைக்கு தான் போக முடியும்.
ம் ம் ம்.
என்ன சார் வேலைக்கு போகிறதுக்கு சனி தான் சொல்கிறீங்க, ஓனருக்கும் சனி தான் சொல்கிறீங்கன்னா ரெண்டுமே சனி தான்.
ஓகே. ஆ ஆ ஆ. ஆமா. ஓகே.
ஒருத்தர் ஓனராக்கவும் சனியால் முடியும், ஒருத்தரை வேலைக்காரனாக்கவும் சனியால் முடியும்.
ம். ஓ.
ஸோ அதுக்கு தான் சொல்லுவாங்க, சனியை போல் கொடுப்பார் இல்லை, சனியை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஒருத்தர் ஜாதகத்தில் 6ஆம் இடத்தோட சனி சம்மந்தப்பட்டிருந்தா அவர் வந்து ஓனர், 10ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருந்தா அவர் வேலைக்காரன்.
ஓ. ஓகே. ஆ ஆ.
கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்குல்ல.
ஆமா.
என்னன்னா 6ஆம் இடத்துல அமர்ந்த சனி நல்லது பண்ணுவார், உங்களுக்கு ஆள் அடிமைகளை உருவாக்குவார்.
ம் ம். ஓகே.
10ஆம் இடத்துல சனி அமரும்போது அவர் சொந்த தொழில் பண்ணவே கூடாது.
ம்.
சில லக்னங்கள் எடுத்துக்காட்டு விதிவிலக்கு இருக்கு. இதே ரிஷப லக்னமாக இருந்தால் அவர் சொந்த தொழில் பண்ணலாம், துலா லக்னமாக இருந்தால் சொந்த தொழில் பண்ணலாம்.
ஓகே. ம் ம் ம். ஓகே.
மற்ற லக்னங்களுக்கு சொந்த தொழில் பண்ண முடியாது. ஏன் ரிஷபமும் துலாமும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரிஷபமும் துலாமும் சனிக்கு வந்து ரொம்ப பிடிச்ச லக்னங்கள், செல்ல பிள்ளைங்க.
ஓ. ஓகே. ம் ம்.
அதனால எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான், ரொம்ப ரொம்ப நல்லவன்னு சொல்கிற மாதிரி ரிஷபம் துலாமுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுவார்.
ஆ. <laughs> ஓகே.
ஏன் ரிஷபம் துலாமுக்கு மட்டும் அந்த மாதிரி நடக்குதுன்னா, யார் ஒருத்தர் ரிஷபம் துலாமில் பிறந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் போன ஜென்மத்தில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம் ம். ஓ.
இப்படி ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் இந்த பிறவில ரிஷப லக்னத்திலேயோ துலா லக்னத்திலேயோ பிறக்க முடியும்.
ஓகே.
அப்படி பிறந்தா சனி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார்.
ம் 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 ம்.
ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் உடல் ஊனமுற்றவங்க ஹெல்ப் பண்ணால் இந்த பிறவி இல்லாட்டி அடுத்த பிறவிலையாவது வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
அடுத்த பிரிவு. ஓகே.
ஸோ உங்கள் பேச்சை 10 பேர் கேட்கணும், நீங்கள் ஓனர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு உடல் ஊனமுற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அனாதை குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை தானமாக கொடுங்க, போர்வையை தானமாக கொடுங்க.
ம் ம் ம். ஓகே. ம் ம்.
அதுவும் சனிக்கிழமையில பண்ணால் இன்னும் பெஸ்ட்.
ஓ!
சனியோட நட்சத்திரங்களான அனுச நட்சத்திரத்தில் பண்ணுறது இன்னும் பெட்டர்.
ஓகே. ம், ம், ம்.
அது இதே அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் மகாபெரியவர்.
ஓகே.
அவர் வந்து எதுவுமே வேண்டாம், உலக பற்றுகள் அனைத்தையும் துறந்து ஒரு மகா ஞானியாக இருந்தார்.
ம். ம்.
அவரை வந்து வாழும் கடவுள்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர் வாழும் கடவுள் தான். அவரை நினச்சி எது பண்ணாலும் சக்ஸஸ் ஆகுது.
ம், ம்.
ஸோ ஏன் சொல்கிறேன்னா, அனுச நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்வான ஒரு நட்சத்திரம்.
ஓகே.
அனுச நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குடும்பமே புண்ணியம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
ம். ஓகே.
அவ்வளோ உயர்வான ஒரு நட்சத்திரத்தில் அவர் பிறந்தார்.
ம்.
அதனால தான் அந்த அனுச நட்சத்திரத்தில் பிறக்கணுன்னாலும் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ஓகே.
ஸோ இந்த சனியோட சம்மந்தப்பட்ட எல்லாமே புண்ணியம் செய்தவர்கள்.
ம். ம், ம், ம். Okay, okay sir.
அதே மாதிரி நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், மகர ராசியும் கும்பராசியும் ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க.
ம். ஆமாங்க.
ஏன்னா எதுக்காகவும் யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எனக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல் ரொம்ப கரெக்டாக நடந்துப்பாங்க.
ம். நேர்மையா இருக்கிற ஒரு ஆளா இருப்பாங்க.
ஏன்னா அது சனியோட ராசி.
ஓ! ஓகே.
ஸோ சனி அப்படி தான் இருப்பார்.
ம், ம்.
எனக்கு ஃப்ரெண்டுங்கிறதுக்காக அவன் தப்பு செஞ்சான்னு ஒத்துக்க மாட்டார்.
ம்.
தப்பு பண்ணாலும் அவன் தப்பு தான்.
என்ன நேர்மையோ அதுக்காக.
ஆமாம், தண்டனை கொடுத்துருவார். நீ தப்பு பண்ணால் அதுக்கு தண்டனை போயிட்டு வா அப்படின்ட்டுவார்.
ஓகே. ம்.
என் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக சப்போர்ட் பண்ண மாட்டார். நம்ம எதிரிங்கிறதுக்காக அவனை வெறுக்கவும் மாட்டார்.
ஓகே.
ஸோ அதுக்கு தான் மகரம் கும்பத்தில் பிறக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஸோ துலாம் ரிஷபத்துக்கும் புண்ணியம் பண்ணியிருக்கணும், மகர கும்பத்துக்கும் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ஓகே, ஓகே. ம். மகரம் கும்பத்துக்கும் ஓகே, ஓகே.
அதான் சனியோட ஸ்பெஷாலிட்டியே. நீங்கள் ஓனராகணுங்கிறது சனியோட கையில தான் இருக்குது.
ம், ம், ம்.
நீங்கள் வேலைக்கு போகிறதும் சனியோட கையில தான் இருக்குது.
வேலைக்கு போனாலும் சனியோட. ஓகே.
உங்களுக்கு 6ஆம் இடத்து பலமாக இருந்தால் நீங்கள் வேலைக்கு போவீங்க.
ம்.
10ஆம் இடத்தை பலமாக இருந்தால் நீங்கள் தொழில் பண்ணுவீங்க.
ஓகே.
சில பேருக்கு மட்டும் ரொம்ப ரேராக என்ன நடந்துடும் சொல்லி கேட்டிங்கன்னா, 6ஆம் இடத்ததியும் பலமாக இருப்பார், 10ஆம் இடத்ததியும் பலமாக இருப்பார்.
ம், ம். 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 ஓகே.
அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு பார்ட் டைமாக சொந்த தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ. ஓ! ஓகே.
அந்த மாதிரி ஜாதகம்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஆ.
6ஆம் இடத்ததிபதி பலமாக இருக்கார், 10ஆம் வீட்டு அதிபதி பலமாக இருக்கார்.
ம்.
அவங்க வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்க பேரில் பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு.
தனியா ஒரு பக்கம், இந்த பக்கம் பிசினஸ் அப்படின்ட்டு.
அதுதான் யோக ஜாதகம்.
ஓகே.
நம்பர் 1 யோகம் அதுதான். ரெண்டுமே சக்ஸஸ் ஆகும்.
ம், ம், ம்.
அதுவும் பார்க்கணும்.
கண்டிப்பா.
சொல்கிறாங்களே, இது எல்லாத்துக்கும் விதிவிலக்கு இருக்குது.
ஆ.
அது அவங்கவுங்க செஞ்ச புண்ணியம். அந்த அளவுக்கு அவங்க பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ஓகே, ஓகே. அதனால இப்போ அனுபவிக்கிறாங்க.
அந்த புண்ணியத்தை இப்போ அவங்க அனுபவிக்கிறாங்க. இப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம பணத்தை டெபாசிட் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் புண்ணியத்தையும் டெபாசிட் பண்ணுங்க.
ஓகே. ம், ம். Okay sir. So நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நல்ல வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.